ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு சிட்டிக்குள்ளேயே, அதாவது சூரம்பட்டியில் அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. ஒரு ரீசேல் ஹவுஸ் தாங்க இது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமும் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மணலில் கட்டப்பட்ட தரமான வீடு தாங்க இது. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் உங்களுக்கு செப்ரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் வாஷ் ஏரியாவும் உங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்டதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை முப்பத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.